சற்று முன் வெளியான தகவல், ரூபாய் ஆயிரம் FASTag இலவசம் உங்களுக்கு வேண்டுமா? மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போட்டோ எடுத்து இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், அதாவது என்ஹெச்ஏஐ, தூய்மை இந்தியா திட்டத்தை வலுப்படுத்தும் வகையில் ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகள் அல்லது இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தால் இணைக்கப்படும் கழிப்பறைகளில் சுகாதாரமற்ற நிலையை காணும் பயணிகள் அதை புகார் செய்தால் ரூபாய் ஆயிரம் மதிப்பிலுள்ள ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் பரிசாக பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த திட்டம் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் நடைமுறையில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தங்கள் பெயர், மொபைல் எண், வாகன பதிவு எண் மற்றும் இருப்பிடத்தையும் குறிப்பிட வேண்டும். இந்த புகார்கள் மனிதர்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு மூலம் சரிபார்க்கப்படும். புகார் சரியாக இருந்தால் சம்பந்தப்பட்ட வாகனத்தின் ஃபாஸ்டாக் கணக்கில் ரூபாய் ஆயிரம் இலவசமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.